குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
HMPV human metapneumo virus அப்படின்ட்டு. கொரோனாவுக்கும் இதுக்கும் வித்தியாசமே நம்ம சொல்ல முடியாது. கொரோனான்றது ஒரு நுரையீரல் தொற்று தான், இதுவும் ஒரு நுரையீரல் தொற்று தான். ஸோ இந்த நுரையீரல் தொற்றுன்றது நிறைய பாக்டீரியா வைரஸ் இருக்கும், இது ஒரு வைரஸ். அதே மாதிரி வந்து இந்த வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி பரவுது அப்படின்னும் போது நம்ம எல்லா மற்ற கொரோனா எப்படி பரவுச்சு அதே தான். HMPV patient இரும்புறாங்க தும்புறாங்கன்னா அது கூடயோ இல்லைன்னா அது சுற்றியோ யாராவது இருக்காங்கன்னா அந்த காற்றுல அது பரவும் போது அவங்களோட நுரையீரல் அது போய் பாதிக்குது.
இதுக்கு தடுப்பூசி, தடுப்பு மருந்து ஏதாச்சும் இந்தியாவில் இருக்குதா?
இல்லை சார், இந்த வைரஸ்க்கு வந்து தடுப்பூசி அப்படின்றது இல்லை. ஆனால் இறப்பு சதவீதம்னு ஒன்று ஏதாவது அதிகரிக்குது அப்படின்னும் போது தான் நம்மளும் உற்று நோக்க வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது. இப்போ இந்த HMPVயோட இது ஒரு புது மியூட்டேஷனு, இந்த மியூட்டேஷன் வந்து நீங்கள் மற்ற HMPV மாதிரி கிடையாது, இது ஒரு புது டைப் ஆஃப் HMPV, வெறித்தனமாக பரவுது. இப்போ இங்கே ஒரு ஃபஸ்ட்டு கேஸ் இப்போ ரிப்போர்ட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க. கொரோனா கூட அதே தான், எனி வைரஸ் இதே மாதிரி HMPV கூட மரணத்தையும் ஏற்படுத்தலாம். சிறிய குழந்தைகள் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வயதானவர்கள், இவங்க ரெண்டு தான் மெயின் Target. உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும் அப்படின்னும் போது வந்து டேஞ்சர் சைன்ஸ் தான் சார். முதல்ல மூச்சு வாங்குறது, ஓகே ஒன்று. ரெண்டாவது ஆள் மயக்கம் அடையிறது ரெண்டு, ஆக்சிஜன் குறையுது மூணு, ரத்தம் ஏதாவது கசியுது நாலு. இந்த நாலு சைன்ஸ் இருந்ததுன்னா.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சைனாலேருந்து இப்போ 2 வருடத்திற்கு முன்னாடி வந்தது தான் கோவிட்ங்கிற ஒரு வைரஸ் வந்து உலகம் முழுவதும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. அது வந்து எல்லா மக்களிடம் ரொம்ப பரவலாக பேசப்பட்டது. ஸோ இப்போ இந்த வருடம், அதை போன வருடம் முடியும் போதுலேருந்து அந்த HMPV அப்படிங்கிற ஒரு வைரஸ் வந்து ரொம்ப வந்து சைனாவில் பரவிக்கிட்டு இருந்ததாக பார்க்க முடிந்தது. இப்போ இந்தியாவில் இன்றைக்கி ஒரு கேஸ் வந்து பெங்களூரில் இப்போ பதிவு செஞ்சுருக்காங்க, வந்திருக்கு அப்படின்னு. ஸோ இந்த HMPV வைரஸ்னால் என்ன, எப்படி வந்து பரவக்கூடிய தன்மை கொண்டது?
இல்லை, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நுரையீரல் தொற்று. ஃபஸ்ட்டு வார்த்தை கொரோனாவுக்கும் இதுக்கும் வித்தியாசமே நம்ம சொல்ல முடியாது. கொரோனான்றது ஒரு நுரையீரல் தொற்று தான், இதுவும் ஒரு நுரையீரல் தொற்று தான். ஸோ இந்த நுரையீரல் தொற்றுன்றது நிறைய பாக்டீரியா வைரஸ் இருக்கும், இது ஒரு வைரஸ். இந்த வைரஸ் பேர் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி HMPV, okay, human metapneumo virus அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் மக்களுக்கு என்ன சொல்லணும்னா, இது வந்து ஒரு புது வைரஸ் கிடையாது, இது ரொம்ப நாளாகவே இருக்கிற வைரஸ் தான். ஓகேங்களா, ரொம்ப நாளாகவே இருக்குது. நம்மளே இந்தியாவிலேயே ஏகப்பட்ட கேசஸ் வந்து இந்த HMPV cases viral panel பண்ணி பார்த்துருக்கோம். ஓகேங்களா, அதனால் வந்துட்டு இது வந்து ஒரு எக்ஸாஜரேட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் வந்து கிடையாது. இது முன்னாடியிருந்தே வந்து இருக்கிற ஒரு வைரஸ், அது வந்து பயப்பட வேண்டாம். அதே மாதிரி வந்து இந்த வைரஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்து எப்படி பரவுது அப்படின்னும் போது நம்ம எல்லா மற்ற கொரோனா எப்படி பரவுச்சு அதே தான். இரும்புறோம் தும்புறோம், இந்த மாதிரி ஒரு பேஷண்ட் HMPV patient இரும்புறாங்க தும்புறாங்கன்னா அது கூடயோ இல்லைன்னா அது சுற்றியோ யாராவது இருக்காங்கன்னா அந்த காற்றுல அது பரவும் போது இவங்க அதை சுவாசிக்கும் போது அந்த வைரஸை வந்து உள்ளே இருக்கிறாங்க. உள்ளே இருக்கும்போது அவங்களோட நுரையீரல் அது போய் பாதிக்குது. இதுதான் HMPV வந்து பரவறதுக்கான வழிமுறைகள். ஸோ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, HMPV பொறுத்த வரைக்கும் வந்துட்டு நம்ம இந்தியாவுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. நிறைய டைம் வந்து ஆல்ரெடி இருந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான். ப்ளஸ் ரெண்டாவது இது ஒரு வைரஸ், ஓகேங்களா? இது வந்து ஆல்ரெடி இருந்துகிட்டு இருந்த ஒரு வைரஸ் தான். அதனால் பெருசாக அச்சமடைய வேணான்றது முதல் கட்ட பார்வை.
இப்போ கொரோனாவை போல இதுவும் எளிதாக பரவக்கூடிய ஒரு தன்மை தானா?
கண்டிப்பாக சார். வைரஸ் பாக்டீரியானாலே வந்துட்டு நம்ம இருமுறோம் தும்புறோம்னா எனி ரெஸ்பிரேட்டரி தொற்று, எனி நுரையீரல் தொற்று பரவக்கூடிய ஒன்று தான், ஓகேங்க? டிபி உட்பட, ஓகேங்களா? ஸோ இரும்புறோம் தும்புறோம் அப்படின்னா காற்றுல பரவுது, இன்னொருத்தவங்க அதை சுவாசிக்கிறாங்கன்னு உள்ளே போகுது அப்படின்னும் போது கண்டிப்பாக பரவும். அதில் வந்து மாற்று கருத்தால் நல்லா பரவக்கூடிய தன்மை தான்.
இப்போ இவ்வளோ நாட்களாக வந்து நம்ம இந்தியாவில் பேசப்படல, உலக நாட்டில் பேசப்படல. ஆனால் தொடர்ந்து சைனாவில் தொடர்ந்து பரவ பரவ பரவுது, கூட்டம் கூட்டமாக மக்களுக்கு இது வருது அப்படிங்கிற ஒரு இது நம்ம பார்க்க முடியுது. நிறைய மக்களுக்கு பரவிடுச்சு அப்படின்னு. ஸோ நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து இந்தியாவில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதோட தன்மை வந்து அதிகரிச்சிருக்கு. கொரோனாக்கு கூட சொல்லுவாங்க வந்து இரண்டாம் அலை வரும்போது கொஞ்சம் வீரியமாக வருது அப்படிம்பாங்க. ஸோ இப்போ வரக்கூடிய இந்த தன்மை வந்து அதிகமாக வீரியத்தோட வருதா?
அது நம்ம வந்து பார்க்கணும் சார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா WHO வந்து இன்னும் வந்து இந்தியாவுக்கு வந்து இது ஒரு variant of interest, variant of concern அப்படின்ற வார்த்தைலாம் கொடுக்கல. அப்படின்னா என்னென்னா, நீங்கள் உடனே வந்து கொஞ்சம் முடக்குங்க, lockdown. ஏன்னா வந்து இப்போ இந்த HMPVயோட இது ஒரு புது மியூட்டேஷனு. இந்த மியூட்டேஷன் வந்து நீங்கள் மற்ற HMPV மாதிரி கிடையாது. இது ஒரு புது டைப் ஆஃப் HMPV, வெறித்தனமாக பரவுது அதிகமாகன்ட்டு அந்த வீரியமோ மியூட்டேஷனோ பற்றி வந்து இன்னும் கன்சர்ன்ட்டாக நம்மளுக்கு ஒன்றும் வரல. நம்மளை பொறுத்த வரைக்கும் HMPVன்றது புதுசு கிடையாது, அவ்வளோதான். ஆனால் இது வந்து வீரியம் அடைஞ்சிருச்சா அது அடைஞ்சிருச்சா அப்படின்றது வந்து ஆய்வுக்கு உட்பட்டது, ஓகேங்களா? இப்போ இங்கே ஒரு ஃபஸ்ட்டு கேஸ் இப்போ ரிப்போர்ட் ஆயிருக்குன்ற மாதிரி சொல்கிறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேசஸ் வந்து பரவ பரவ வந்துட்டு எல்லாருக்கும் ஒரு நார்மல் இருமல் சளி மாதிரி நிறைய பேர் சரியாயிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இது வந்து ஒரு வேறு ஒரு பேச்சு பொருளாகவே ஆகாது. புரியுதா நான் சொல்கிறது? ஆனால் இறப்பு சதவீதம்னு ஒன்று ஏதாவது அதிகரிக்குது அப்படின்னும் போது தான் நம்மளும் உற்று நோக்க வேண்டிய ஒரு தேவை வந்து இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து தற்காப்பு அப்படின்ற ஒரு மைல்டு ஆங்கிள் தான் நம்ம இருக்கணுமே தவிர, ப்ளஸ் எச்சரிக்கை மற்றும் ஜாகிரதை என்னன்னு மட்டும்தான் பார்க்கணுமே தவிர மற்றபடி ரொம்ப அதிகமாக கவலைக்கூடிய விஷயம் இல்லைன்றதால் நம்ம இருப்பாங்க.
இப்போ இது மரணத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு வந்து தன்மை கொண்டதா இது?
கண்டிப்பாக வந்துட்டு எனி வைரஸ், கொரோனா கூட அதே தான், எனி வைரஸ் இதே மாதிரி HMPV கூட மரணத்தையும் ஏற்படுத்தலாம். ஆனால் யாருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக வந்து எதிர்ப்பு சக்தி குறவாக உள்ள பாப்புலேஷன். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சிறிய குழந்தைகள், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வயதானவர்கள், இவங்க ரெண்டு தான் மெயின் டார்கெட் பாப்புலேஷன். இவங்க ரெண்டு பேருக்கு வந்து எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறவாகவே உண்டு. ப்ளஸ் இந்த HIV population, cancer population, இவங்களுக்குலாம் வந்துட்டு இறப்பு சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. நார்மலாக இருக்கிற இண்டிவிஜுவல்ஸ் நல்ல சுகர்லாம் கண்ட்ரோலாக வச்சிருக்காங்க, நார்மலாக ஃபிட்டாக இருக்காங்க, ஹெல்த்தி பாப்புலேஷன், இந்த 20லேருந்து 60 வயசுக்குள்ளே இருக்காங்கன்னா அவங்களாம் வந்துட்டு பெரிய அளவில் பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. அவங்களுக்குலாம் நார்மல் சளி காய்ச்சல் மாதிரி வந்துட்டு போயிடும். ரொம்ப வயசானவர்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க.
இப்போ இதுக்கு தடுப்பூசி, தடுப்பு மருந்து ஏதாச்சும் இந்தியாவில் இருக்குதா?
இல்லை சார், இந்த வைரஸ்க்கு வந்து தடுப்பூசி அப்படின்றது இல்லை. பட் ஆனால் வந்துட்டு இப்போ இது வந்து பேண்டமிக்காக ஒரு சப்போஸ் கிரியேட் ஆகுது, ஒரு வேரியன்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டாக மாறுதுன்னா கண்டிப்பாக உடனே WHOவும் சரி, நம்மளோட இந்தியாஸோட vaccine association, Serum Institute of India, இவங்க எல்லாருமே வந்து ரிசர்ச் ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்நேரம் ஆரம்பிச்சிட்டு இருப்பாங்க ரிசர்ச்லாம். ஏன்னா வந்துட்டு ஒரு கன்சர்னாக மாறத்துக்கு ஒரு பேச்சு பொருள் ஆயிருக்கு அப்படின்ட்டு. ஸோ இது வந்து it will take its time, ஓகேங்களா? ஆனால் வேக்சின் கண்டுபிடிக்க முடியாதுன்னு கிடையாது, கண்டிப்பாக வரும்.
இப்போ கொரோனாவுக்கும் இதுக்கும் என்ன சார் வித்தியாசம்? நிறைய பேர் வந்து கொரோனா தான் இது வந்து கொரோனாவோட அடுத்த ஒரு வேரியன்ட் அப்படின்னு நிறைய பேர் மக்களை போட்டு குழப்பிக்கிறாங்க. அது
ஆமாம். இல்லை, இதுவும் கொரோனாவும் ஒன்றும் கிடையாது. எதில் ஒன்றுனா இது வைரஸ். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா பூனை ஃபேமிலின்னு சொல்கிறோம். பூனை ஃபேமிலியில் பூனையும் பூனை தான், சிங்கமும் பூனை ஃபேமிலி தான், புலியும் பூனை ஃபேமிலி தான், எல்லாமே கேட் ஃபேமிலின்னு சொல்கிறோம். அதே மாதிரி இது வந்து வைரஸ்னும் போது அது கீழே எல்லாமே நுரையீரல் காஸ் பண்ணுற வைரஸ்ன்றதுல கொரோனாவும் வருது, இன்ஃப்ளூயன்ஸா ஃப்ளூவும் வருது, இந்த மெட்டானிமோ வைரஸ்ன்னு வருது, ரெஸ்பிரேட்டரி வைரஸ் வருது, இது மாதிரி நிறைய ஒரு 100 வைரஸ் சொல்லலாம் சார். ஓகே, அப்போ இது எல்லாமே வந்து வைரஸ், இது நுரையீரலை தொற்றை ஒன்று பண்ணுற ஒரு வைரஸ். ஆனால் கொரோனாவும் இதுவும் ஒன்று கிடையாது, பூனையும் புலியும் ஒன்று கிடையாது, சிங்கமும் புலியும் ஒன்று கிடையாது. புரிஞ்சிருச்சா நான் சொல்கிறது? ஆனால் இந்த சிங்கம் புலி ரெண்டுமே வேட்டையாடும், ரெண்டுமே தான், ஆனால் அது ஒன்று கிடையாது. அதே மாதிரி கொரோனாவும் இதுவும் ஒன்று கிடையாது, இது வேறு அது வேறு. ஆனால் ரெண்டுமே வைரஸ்ன்றது உண்மைதான், ரெண்டுமே நுரையீரல் தொற்றை ஏற்படுத்தும்.
என்னென்ன சார் அறிகுறிகள் எதுவும் பார்க்க முடியுது இதில் இருந்தால்?
என்ன நீங்கள் நார்மலாக இத்தனை நாளைக்கு சளி பிடிச்சா என்ன அறிகுறி உங்களுக்கு வந்துச்சோ அந்த அறிகுறியை தாண்டி ஒன்றும் வராது, அதே தான் வரும்.
இப்போ நார்மலாக
திருப்பி உங்களுக்கு ஜுரம் அடிக்கும், திருப்பி உங்களுக்கு தொண்டை கரகரப்புன்னு இருக்கும், மூக்கில் கொஞ்சம் ஒழுகும், அப்புறம் நீங்கள் அப்படியே ஒரு மாதிரி டயர்டாக இருக்குன்னு படுத்துக்கிட்டு இருப்பீங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், அப்புறம் நார்மல் ஆகிடுவீங்க. சில நான் சொல்கிற இந்த 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் டக்குன்னு ரெண்டாவது நாள் மூணாவது நாளில் கொஞ்சம் மூச்சு வாங்க ஆரம்பிக்கும், ரத்த கசிவு ஏற்படும். இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் மோர் தேன் 60க்கு வந்து கொஞ்சம் டேஞ்சர் சிம்டம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இந்த ரத்த கசிவு எதனால சார் ஏற்படுது? நம்ம
கண்டிப்பாக நுரையீரல் தொற்று ஆகுதில்ல சார், அப்போ வந்து கொஞ்சம் டேமேஜ் அதிகமாக இருந்ததுன்னா ARDS மாதிரி கண்டிஷனில் போச்சுன்னா ரத்த கசிவு வரலாம்.
வரலாம். ஸோ ஓகே, இதுக்கான அறிகுறிகள் என்ன சார்? இப்போ நார்மலாகவே இருமல் காய்ச்சல் நீங்கள் வருதுன்னு சொல்கிறீங்களா? ஸோ உண்மையாக அறிகுறிகள் என்னவா இருக்கும்? நார்மலாக வந்து சின்ன பசங்களுக்கு எல்லாம் நார்மலாக சின்ன பசங்க வருது போகுது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ வந்து இந்த அறிகுறிகள் வந்து உடனே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் போய் சந்திக்கணும், உடனே போய் பார்த்துருங்க அப்படின்னு.
உடனே ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கணும் அப்படின்னும் போது வந்து டேஞ்சர் சைன்ஸ் தான் சார். இப்போ முதல்ல வயசானவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஜுரம் ஆரம்பிக்கும் போதே போயிருங்க. ஆனால் நார்மலாக இருக்கீங்க ப்ளஸ் யாருக்கா இருந்தாலும் டேஞ்சர் சைன்ஸ் என்னென்னா முதல்ல மூச்சு வாங்குறது, ஓகே 1, ரெண்டாவது ஆள் மயக்கம் அடையிறது 2, ஆக்சிஜன் குறையுது 3, ரத்தம் ஏதாவது கசியுது 4. இந்த 4 சைன்ஸ் இருந்ததுன்னா ஹாஸ்பிட்டல் போயிடணும் சார்.
இதுக்கான தீர்வு என்ன சார்? உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க. ஸோ நார்மலாக ஹெல்த்தி பீப்புள்ஸ்லாம் நார்மலாக காய்ச்சல் வருதாலும் சரி, ஸோ இதெல்லாம் பண்ணால் நார்மலாக போயிடும்பா அந்த காய்ச்சல் அப்படின்னா நம்ம
நல்லா ரெஸ்ட் எடுங்க. ரெண்டாவது நிறைய தண்ணி குடிங்க. மூணாவது வந்து காரம் மசாலா எதுவும் எடுத்துக்காமல் பிளான் டயட், இட்லி பிரெட் கஞ்சி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அதிகம் எடுத்துக்கோங்க, ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் மல்டிவிட்டமின்ஸ் இருக்கும். இவ்வளோ தான் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது. ப்ளஸ் டேஞ்சர் சிம்டம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா நீங்களே போய் உடனே டாக்டரை பார்த்துருங்க. மற்றபடி வந்துட்டு நீங்களே போய் மெடிசின்ஸ் வாங்கி சாப்பிட்றத அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா டேரெக்டாக ஃபார்மசி போகும்போது ஏதாவது ஸ்டீராய்டு மாத்திரை ஏதாவது கொடுத்து விட்ருவானுங்க. அதனால் வந்து அதை அவாய்ட் பண்ணுங்க.
சார் இது எப்படி சார் ஒரு வைரஸ் வந்து உருமாற்றம் அடையுது? வந்து நிறைய பேரோட கேள்வியாகவும் இருக்குது. என்னப்பா நீங்கள் வந்து கொரோனாவோட ஃபர்ஸ்ட் வேவ்னு சொல்றீங்க, செகண்ட் வேவ் சொல்லி தேர்ட் வேவ் சொன்னீங்க, மூணுக்கு வேறு வேறு கொரோனாவோட அந்த வீரியம் சொல்கிறீங்க. ஸோ அதான் எப்படி அது உருமாற்றம் அடையுது? அது போல் இந்த வைரஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி உருமாற்றம் அடையுது அப்படின்னு?
இப்போ நான் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தாடி மீசை இல்லாமல் இருந்தேன். இப்போ தாடி மீசை வச்சுருக்கேன். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி ஒரு ஹேர் ஸ்டைல் வச்சுருக்கேன். ஹேர் ஸ்டைல் வந்து மாற்றிட்டேன். ஏன் அப்படின்னா எனக்கு அறிவு இருக்குது, அவ்வளோதான். நான் வந்து என் இஷ்டத்துக்கு ட்ரெஸ் பண்ணுறேன். இதே தான் எல்லா உயிரினத்துக்கும். ஒரு வைரஸ்ன்றது நம்மளை ஒருத்தவங்க கொல்றாங்க அப்படின்னும் போது அதுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அதுக்குன்னு ஒரு சொந்தக்காரங்க இருக்குது, அதுக்குன்னு ஒரு குட்டி இருக்குது. அது அதோட சைக்கிளை ஃபாலோ பண்ணாதான் அது உயிர் வாழ முடியும். அப்போ வந்துட்டு அதை உடனே உடனே சாகடிச்சிடுது அப்படின்னா நம்ம என்ன பண்ணால் நம்ம சாகாமல் இருக்க முடியும்னு சொல்லிட்டு அது ஒரு சில பரிமாற்றங்கள் பண்ணிக்குது. அந்த பரிமாற்றங்கள் பேர் தான் மியூட்டேஷன் சொல்கிறோம். அந்த மியூட்டேஷன் நடக்கும் போது அப்போ அதோட வீரியம் ஏறி திருப்பி போய் இன்ஃபெக்ட் பண்ணுது. அப்போ இன்ஃபெக்ட் பண்ணும்போது வந்துட்டு நம்ம இந்த டைம் வந்து ஜெயிக்கிறோம்டா, அந்த ஆளை காலி பண்ணுறோம், நம்ம ஜெயிக்கிறோன்ட்டு அதுக்கு ஒரு சந்தோஷம். அப்போ இந்த வீரியத்தோடவே பரவுது. இந்த வீரியத்தை வந்து நம்ம உடம்பு உடனே கண்டுபிடிச்சி இதுக்கு அகேன்ஸ்டாக இப்போ இப்படி வரியா நீ அப்படின்னு சொல்லிட்டு உடனே திருப்பி அதுக்கு எதிர்ப்பு சக்தியை டெவலப் பண்ணுறது, வேக்சின்லாம் டெவலப் பண்ணுறோம், போடுறோம். போடும் போது பார்த்தீங்கன்னா அந்த வீரியம் டவுன் ஆகிடுது. அப்போ வந்து திருப்பி அதுக்கு மனசு கஷ்டமாயிடுது, நம்மளோட ஜென்ரேஷன் வாழ முடியலையேன்ட்டு. அப்போ திருப்பி ஒரு முயற்சி எடுக்குது. அப்போ அந்த வைரஸ் பண்ணுறது அதோட ஆங்கிளில் பார்த்தீங்கன்னா அது பண்ணுறது வந்து அதோட போராட்டம், அதோட சர்வைவலுக்காக. ஓகேங்களா? நம்ம பண்ணுறது நம்மளோட போராட்டம், நம்மளோட சர்வைவலுக்காக. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த உலகம் யாருக்கும் வந்து சொந்தம் கிடையாது. எல்லாத்துக்குமே இந்த உலகம் சொந்தம் தான். வைரஸ்க்கும் இந்த உலகம் சொந்தம் தான், நம்மளுக்கும் சொந்தம் தான். இது ரெண்டுத்துக்கும் நடுவு பேர் நடக்கிற ஒரு போர்னு வச்சுக்கலாம், இல்லைன்னா எதார்ச்சியான ஒரு சந்திப்புன்னு வச்சுக்கலாம்.
இப்போ கொரோனா வைரஸ் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சொன்னாங்க, அதாவது வெயில் காலத்தில் அவ்வளோவா வந்து பரவ மாட்டேங்குது, ஆனால் அந்த பனிக்காலம் வரும்போது அதிகமாக பரவுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அது தன்மை வந்து இதுக்கும் அது இருக்க வாய்ப்புகள் இருக்குல்ல.
எல்லாமே சார், எனி ஆர்கானிசம்ஸ் வந்து குளிர்காலத்தில் தான் அதிகமாக கொஞ்சம் பரவும். ஏன் அப்படின்னா வெயில்னும் போது இறக்க வாய்ப்பு அதிகம், சர்வைவல் ஆகாது, வெளியே வந்தோடனே இறந்துரும். பட் ஆனால் குளிர்காலத்தில் கொஞ்சம் சர்வேவ் ஆகும் கொஞ்சம் நேரம். அதனால் வந்து ஜென்ரலாக குளிர்காலத்தில் வந்து இன்க்ரீஸ் ஆகும்.
இப்போ ஏன் இப்போ நம்ம இருக்கிறது ஒரு குளிர்காலம் தான், எப்போயும் ரொம்ப நமக்கு வந்து ரொம்ப கோல்டாக தான் இருக்குது. ஸோ மே மாதம் வர்ற வரைக்கும் வந்து அந்த தாக்கம் இருக்க தான் கூடுமா?
இருக்கலாம். பட் ஆனால் இங்கே ஆல்ரெடி நூறுக்கணக்கான வைரஸ் இருக்குது சார். இந்த மெட்டானிமோன்றது புதுசுலாம் கிடையாது. நூறுக்கணக்கான வைரஸ் ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால் இப்போதைக்கு மக்களை அச்சப்படுத்த வேண்டாம் அப்படின்றத நம்மளோட பார்வையாக இருக்குது. நம்ம என்னென்னலாம் ப்ரிகாஷன்ஸ் பண்ணணும்னு சொன்னோமோ அதெல்லாம் சொல்லிட்டோம் உங்களுக்கு.
இது பண்ணால் ரொம்ப இதாக இருக்கும்.
போதும், தாராளமாக போதும். ஏதாவது WHO சொல்லட்டும், இது வேரியண்ட் ஆஃப் கன்சர்னாக மாறிடுச்சு, இன்ட்ரெஸ்ட்டாக மாறிடுச்சு, வேக்சின் டெவலப் பண்ணுங்கன்னு ஏதாவது பாயிண்ட் சொல்லட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
மீண்டும் மாஸ்க்குக்கு வேலைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது.
அது வந்து எப்பயுமே இந்த வயசானவங்க, இந்த எதிர்ப்பு சக்தி குறவாக இருக்கவங்களாம் ஜென்ரலாக அவங்க லைஃப்பில் போட வேண்டிய விஷயம் தானே சார். இந்த மாதிரி அதை வந்து நம்ம நார்மல் நம்ம ஆள் மாதிரி ஆளுங்களாம் தேவையில்லை சார். டாக்டர் நான் வந்து பேஷண்ட் பார்க்குறோம் அப்படின்னும் போது ஓகே, மற்றபடி ஆளுங்களுக்குலாம் தேவையில்லை. அதனால் நீங்கள்லாம் வந்து நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக வச்சுக்கிட்டிங்கன்னா போதும்.
அவ்வளோதான் இதாக இருக்கும். ஸோ இப்போ சொல்ல போனால் வந்து இந்த வைரஸ்கள் வந்து நிறைய விதமாக அந்த வருஷம் வருஷம் புதுசு புதுசாக வந்துட்டு இருக்கு. ஆனால் இப்போ வந்து கொரோனா வரும்போது நுரையீரலை தான் பாதிச்சிச்சு. இப்போ இந்த வைரஸ் வரும்போது இப்போ நுரையீரலை தான் பாதிக்குது. ஸோ நுரையீரலை பாதிக்காமல் இருக்க நம்ம என்னதான் வந்து அந்த ஒரு ப்ரிகாஷன் எடுத்துக்கணும்.
இல்லை சார், இதெல்லாம் நுரையீரல் பாதிக்கக்கூடிய ஒரு வைரஸ், அதனால நுரையீரலை பாதிக்குது, அவ்வளோதான். இப்போ டைஃபாய்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து வயிற்றை பாதிக்கக்கூடிய ஒரு பாக்டீரியா. காலரான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வயிற்றை பாதிக்கக்கூடிய பாக்டீரியா. ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்பை பாதிக்கும். அது மாதிரி நுரையீரல் ஈஸியானா ஏன்னா அது காற்று சுவாசிக்காமல் யாரும் இருக்க முடியாது. பானிபூரி வந்து நல்லா அழுக்கு கடையில் சாப்பிடாம நிறைய பேர் தப்பிச்சிக்கலாம், ஓகேங்களா. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா காற்று வந்து நீங்கள் எல்லாருக்கும் பொதுவான ஒரு விஷயம். வடக்கன் என்ன காற்று ஊதுறாரோ அந்த இதுதான் தெற்கனும் சுவாசிக்கணும், தெற்கன் என்ன காற்று ஊதுறாரோ அதை தான் வடக்கனும் சுவாசிக்கணும். இந்த இடத்துல நம்ம எல்லாருமே ஒரே இடத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால் வந்துட்டு இல்லைனா வந்து எந்த இதில் வந்து பரிமாற்றமோ இல்லைனா ஜாதி வேறுமையோ இல்லை மத வேறுமையோ கிடையாது. எல்லாம் மனிதர்கள், எல்லாரும் மூச்சு விட்றாங்க, இரும்புறாங்க, தும்புறாங்கன்னா வந்துட்டு எல்லாரும் உள்ளே வாங்கிக்கு தான் ஆகணும். புரியுதா நான் சொல்கிறது? அதனால் வந்து இந்த கிருமின்றது இந்த ஒரு ஆங்கிளில் நம்மளெல்லாம் ஒற்றுமையாக்குதுன்றதை நான் சந்தோஷப்படுறேன்.
ஸோ இப்போ இந்த வைரஸ் வந்துருக்கு, தாண்டி நிறைய வைரஸ் வரலாம்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக அந்த எதிர்ப்பு சக்தி பாப்புலேஷன்லாம் கேர்ஃபுல்லாக இருங்க. வேக்சின்ஸ் வந்தால் உடனே போட்டுருங்க. மற்றபடி கொரோனாவில் சொன்ன மாதிரி கைகளை கழுவுறது, க்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் மாட்டிக்கிறது, அப்புறம் மாஸ்க் மாட்டிக்கிறது, காகுல்ஸ் ஸோ that கண்ணை படாமல் இருக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நல்லா உங்களோட நான் சொன்னல நல்லா ரெஸ்ட் எடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, நிறைய வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கன்சியூம் பண்ணுங்கள். இதெல்லாம் மட்டும்தான். ப்ளஸ் ஏதாவது கான்டாக்டில் வரீங்க, சிம்டம்ஸ் டெவலப் ஆச்சுன்னா டைம் டிலே பண்ணாமல் போய் டாக்டரை பார்த்துருங்க.
இந்த ஊர்ப்புறத்தில் வந்து சொல்லுவாங்க, இந்த கொரோனா காலத்துலலாம் வந்து மஞ்சள் தெளிச்சா இதாகிடும், வேப்பிலை வச்சா சரியாயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கும் இப்போயே நிறைய கிராமப்புறங்களில் ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த வைரஸ் புதுசாக வருதாப்பா, அதெல்லாம் பண்ணணுமாப்பா அப்படிங்கிற.
கண்டிப்பாக நீங்கள் அதெல்லாம் தெளிங்க, தப்பே கிடையாது. பட் ஆனால் வந்து உள்ளே உட்கொள்கிறத மட்டும் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா நம்ம எந்தமே சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு நம்ம எப்பயுமே அகேன்ஸ்ட் கிடையாது. மெடிக்கல் ஃபீல்டில் வந்து பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீமுக்கு வந்து ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது, மஞ்சளுக்கு நல்ல ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது, வேப்பிலைக்கு நல்ல ஆன்டி இன்ஃபெக்டிவ் ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, இல்லைன்னா அதெல்லாம் தெளிக்கிறீங்க, அதை போட்டு க்ளீன் பண்ணுறீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம டெட்டால் போட்டு க்ளீன் பண்ணுற மாதிரி தானே கணக்கு அது. ஓகேங்களா? ஸோ எல்லாம் ஒன்று தான். இதுனா 100 ரூபா கொடுத்து வாங்கினா அதை நம்ம மரத்துலேருந்து ஃப்ரீயாக பறிச்சுக்கலாம். ஸோ அதெல்லாம் நம்ம ஆதரிக்கிறோம். பட் ஆனால் வந்துட்டு நீங்கள் அதை உட்கொள்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. எது வந்தாலும் வெளியே தெளிக்கிறீங்க, செவுருக்கு தெளிக்கிறீங்க, இது பண்ணுறீங்கன்னா நோ ப்ராப்ளம்.
ஓகே சார், உங்கள் கருத்துக்களை பரிமாறி வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.